கண் திருஷ்டி நீங்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நெகட்டிவிட்டி நீங்கணும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், அடுத்தவருடைய கண் பார்வை, அடுத்தவருடைய பொறாமை எண்ணத்தால் வரக்கூடிய அந்த கண் திருஷ்டி உங்களை வந்து முன்னேற விடாமல் தடுக்குது, இல்லை வருமானத்தை தடுக்குது, திரும்ப திரும்ப கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படுது, இந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தேர்வு, ரொம்ப எளிமையான விஷயம். இன்று இரவு விநாயகர் சதுர்த்தி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் போதும். அந்த தண்ணீரில் இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கடன்களும் எல்லாமே நீங்கி, கண் திருஷ்டி, பொறாமை எண்ணம் இது எல்லாமே நீங்கிடும். அந்த பொறாமை எண்ணத்தில் வரக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி வீட்டில் மட்டும் இல்லை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அது மட்டும் இல்லை, இது எளிமையாக அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு பொருள். அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி நீங்கணும், கடன் அடையணும், நமக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும். வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே, நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த செயலை வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறது நீங்களே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 12 மணிக்குள்ளே, இல்லை எப்போ நீங்கள் தூங்குறீங்களோ அந்த தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு தூங்குங்க. தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்றதுனால நீங்கள் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இதை செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அப்போ இதை தயார் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஸோ வந்து ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்துச்சுன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மல் எந்த டம்ளர் இருக்கோ அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை இடித்து பவுடராக்கி போட போகிறீங்க. ஸோ அந்த பொருளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. உங்களுடைய கண் திருஷ்டி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தூங்கும் பொழுது தான் உங்களுடைய ஆறாவட்டம் புதுப்பிக்கும்னு சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவுகளில். ஸோ அதில் வந்து அடுத்தவருடைய கண் பார்வை, பொறாமை எண்ணத்தால் வரக்கூடிய நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல், இது எல்லாமே நம்மளை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த நாள் வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வேலை செய்ய விடாமல் தடுக்கும். நம்ம நல்லா வேலை செய்தால், நல்லா திங்க் பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்து முன்னேற முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த எதிர்மறை ஆற்றலால் இவ்வளோ ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். நம்ம வந்து எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். ஒரு வேலை செய்கிறோன்னா அதில் கண்டிப்பாக வெற்றி அடையணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாமே எப்படி நடத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தண்ணீர் நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும். ஸோ இதற்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிகாரம். இந்த படிகாரம் நம்ம நிறைய இடங்களில் பயன்படுத்துவோம். கந்திருஷ்டி நீக்கிறதுக்கு, செல்வ வளம் பெருகிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். படிகாரத்தை நிலைவாசலில் கட்டி வைப்போம். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹாலில் ஏதாச்சும் ஒரு மூலையில், சோஃபா கடியில், இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல மறைவாக ஒரே ஒரு துண்டு படிகாரத்தை ஜஸ்ட் அப்படியே தரையில் வச்சு பாருங்கள். யாராச்சும் வந்துட்டு போகிறாங்க, ஒரு சிலர் வந்து வந்துட்டு போனாவே சண்டைகள் நடக்குது, வீட்டில் பிரச்சனைகள் நடக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ ஏன்னா அவங்களுடைய கண் பார்வை அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே வர எல்லாருமே நல்ல எண்ணத்தோடு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் சும்மா நம்மக்கிட்ட இது இல்லையே நினச்சா கூட அது ஒரு எதிர்மறை ஆற்றலாக அந்த இடத்துல நம்ம வீட்டுக்கு வருது. ஸோ அப்போ அந்த எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டை விட்டு போகணும், நம்மளை அட்டாக் பண்ணக்கூடாது, நம்மளை வந்து அதால் நம்ம முன்னேறாமல் தடுக்கக்கூடிய ஒரு பவர் அதுக்கு இருக்குது. ஸோ எப்போவுமே பாசிட்டிவை விட நெகட்டிவ்க்கு அதிகமாக ஒரு பவர் இருக்குது. ஸோ இந்த கண் திருஷ்டி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அந்த கண் திருஷ்டியை எப்பொழுதுமே நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ அந்த படிகாரத்தை ஜஸ்ட்டு தரையில் அப்படி நீங்கள் வச்சாலே போதும். யாராச்சும் வந்துட்டு போகிறாங்க, ஏதாச்சும் ஒரு கெட்ட எண்ணத்தோட நெகட்டிவிட்டியோட வராங்கன்னா அதை அப்படியே இழுத்து வச்சுருக்கோம் அந்த படிகாரம். ஸோ அதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தூக்கி போட்டால் போதும், கால் படாத இடத்துல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம படிகாரம் பயன்படுத்துவோம். இந்த படிகாரத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு ஒரு பதிவு சொல்கிறேன். ஸோ இப்போ படிகாரத்தை இடித்து கொஞ்சம் பொடியாக்கிக்கோங்க. அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு படிகாரம் ஒயிட் கலரில் இருக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆல்ரெடி வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் அதை இடித்து பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு பெரிய துண்டு படிகாரமும் விற்பாங்க. ஒரு சில இடத்துல அரை கிலோ, கால் கிலோ இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாகவும் விற்பாங்க. ஸோ நமக்கு இதுக்கு வந்து சின்ன சின்ன துண்டுகளே போதுமானது தான். ஸோ இன்றைய தினம் செய்ய முடியலனாலும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யலாம். தினம்தோறும் செய்யலாம். ஒரு 15 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள். அந்த 15 நாள் முடிகிறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பண வரவுக்கு என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதில் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அதை பயன்படுத்தி உங்களுக்கு கடனும் அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி, கெட்ட கனவு இது எதுவுமே வராது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம், சரி பண்ணும். ஸோ இன்றைய தினம் செய்ய முடிஞ்சதுன்னா வீட்டில் இருக்குன்னா செய்யுங்க, முடியாத பட்சத்தில் நாளையிலேருந்து செய்ய ஆரம்பிங்க. ஸோ இந்த படிகாரத்தை தூளாக்கி ஒரே ஒரு பொடி தான், ரொம்ப எளிமையான பொடி தான். ஸோ இதை நீங்கள் வந்து அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணியில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு தூங்கும் இடத்துல, இப்போ கட்டில் தூங்குறீங்கன்னா தலைக்கு கீழே, கட்டில் அடியில் உங்களுக்கு கீழே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ 3 பேர் இருக்கீங்க வீட்டிலனா 3 பேருக்குமே தனித்தனியாக தான் செய்யணும். ஒருத்தருக்கு செஞ்சிட்டிங்கன்னா அதை மட்டும் எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது. ஸோ இதே நான் கல்லுப்பு சொல்லியிருப்பேன், ஒரு பவுல் கொட்டி நீங்கள் பெட்ரூமில் வச்சா போதும், அந்த பெட்ரூமில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அந்த ஒரு பவுல் போதும்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஆனால் இந்த விஷயம் எல்லாமே தனித்தனியாக செய்யணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நீங்கள் தான் ரிமூவ் பண்ணணும். ஸோ இப்போ உங்கள் கணவருக்கு இல்லை மனைவிக்கு செய்யணும்னா தனித்தனியாக தான் நீங்கள் செய்யணும். ஸோ இப்போ 2 பேர் கணவன் மனைவிக்கு செய்ய போகிறீங்கன்னா 2 டம்ளரில் தண்ணீர் தயார் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தலைக்கு அடியில் வச்சுக்கோங்க. இதே நீங்கள் பாயில் இல்லை தரையில் தூங்குறீங்கன்னா தலைக்கு மேலே, தலைக்கு நேராக நீங்கள் உங்களுடைய பேக் சைடு தலைக்கு நேராக வச்சுக்கோங்க. ஸோ வலது பக்கம் இல்லை இடது பக்கம் இந்த மாதிரி வைக்காமல் தலைக்கு நேராக வச்சுக்கோங்க. ஸோ இந்த தண்ணீர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரில் இருக்கக்கூடிய படிகாரம், தண்ணீர் இது எல்லாமே உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி எல்லாத்தையும் இந்த அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு தூங்கிடுவீங்க. ஸோ தூங்குறப்ப என்ன ஆகும், நம்ம ஆறாவட்டம் நம்மளை சுற்றி எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும். பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அடுத்தடுத்து முன்னேற முடியும்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஒருத்தருடைய பார்வை, ஒருத்தருடைய எண்ணங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக இன்னொருத்தரை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம மோஸ்ட்லி நெகட்டிவான பீப்புள், நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்ட வந்து நம்ம தள்ளியே இருப்போம். எப்பொழுதுமே பாசிட்டிவாக பேசுகிறவங்க, திங்க் பண்ணுறவங்க கிட்ட பேசினா நம்மளே ஒரு பாசிட்டிவிட்டி பர்சனாக மாறிடுவோம். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்னு சொல்லுவோம் நம்மக்கிட்ட.
கோவில்களுக்கு போனால் எப்படி அந்த இடத்துல ஒரு புது ஒரு எனர்ஜி கிடைக்குது? ஏன்னா அங்கே அவ்வளோ மந்திரங்கள் சொல்கிறாங்க, அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் அந்த இடத்துல நடக்குது. அந்த பொருட்கள்லேருந்து சரி, வாசனை மிகுந்த பொருட்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் நம்ம போயிட்டு வந்தோடனே அந்த ஒரு பாசிட்டிவ் ஃபீலை உணர்றோம். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ தூங்கும் பொழுது என்ன ஆகும், நம்மளுடைய ஆறாவட்டம் தினம்தோறும் புதுப்பிச்சுக்கொள்ளும். ஸோ நெகட்டிவிட்டி இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, நெகட்டிவான பர்சன்ஸ் கிட்ட பேசணும், இது எல்லாமே நம்மளை சுற்றியே இருக்குன்னா அது நம்மளை ஒழுங்காக ப்ராப்பராக தூங்க விடாது, சரியாக செயல்படுத்த விடாது. ஸோ அடுத்த நாளும் நம்ம ஒரு மந்த நிலையில் இருப்போம். அடுத்த நாள் எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியாது. ஸோ இது எல்லாமே ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த படிகாரம் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணும். ஸோ இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதில் முழு முயற்சியோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி அடைவோம். ஸோ அந்த சிந்தனை, செயல் இது எல்லாமே தெளிவு பெறும். ஸோ நீங்கள் ஒரு விஷயம் செய்து அதில் வெற்றி பெற்றீங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் பண வரவை இன்னும் அதிகப்படுத்த முடியும். அந்த பணத்தை பயன்படுத்தி நீங்கள் கடனையும் அடைக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த படிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். நீங்கள் எப்பொழுதுமே நேர்மறையாக சிந்திங்க, நெகட்டிவான பீப்புள்ஸ் கிட்ட போகாதீங்க. அதே மாதிரி நமக்கே தெரியாமல் இந்த கண் திருஷ்டி, கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த கண் திருஷ்டி மூலமாக நம்மளால் முன்னேற முடியலன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்து அந்த கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. தினம்தோறும் செய்யலாம், தவறே கிடையாது. ஒரு 15 நாள் தொடர்ந்து செய்து பாருங்கள். அந்த 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். இப்போ ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே தீரணும், சீக்கிரமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், அதற்கான வருமானம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 15 நாள் தொடர்ந்து செய்யுங்க இன்றைய தினத்திலிருந்து. அப்படி இல்லையா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களை செய்யலாம். ஸோ 15 நாள் அப்படின்றது 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஸோ இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இன்னுமே உங்களுக்கு அதீத பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த படிகாரம் பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், கல்லுப்பு இதே மாதிரி போட்டு வைங்க 15 நாள்னு சொல்லிட்டு. அப்படி கல்லுப்பு போட்டு வைத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுதுன்னா நீங்கள் அதையே பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு கல்லுப்பு பயன்படுத்தியுமே இன்னும் உங்களுக்கு வந்து சரியாக மாற்றம் தெரியலன்னு நினைக்கிறவங்க இந்த படிகாரத்தை நீங்கள் 15 நாள் பயன்படுத்தலாம். மோஸ்ட்லி கல்லுப்புலேயே உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் சரி அது ரிமூவ் ஆயிருக்கும். அப்படி அதையும் தாண்டி ரிமூவ் ஆகலை, இன்னும் முன்னேற்றம் தெரியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் படிகாரத்தை ஒரு தடவை பயன்படுத்தினாவே போதுமானது. ஸோ இன்றைய தினம் செய்யுங்க, முடியாத பட்சத்தில் நாளை தினம் செய்யுங்க. முடிந்தவங்க 15 நாள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனை, பண பிரச்சனையும் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற வேலைகளை எல்லாமே வெற்றி அடைவீங்க. முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பண தேவை இருக்கோ, கடன் அடையணும்னு நினைக்கிறீங்களோ, முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் அப்படியே வீட்டோட கிச்சன் சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஊற்றிடுங்க. இல்லை வெளியில் மண்பாங்கான இடம், கால்படாத இடம், மரத்துக்கடியில் இந்த மாதிரி ஊற்றலாம். ஸோ அந்த மாதிரி இட வசதி இல்லை, நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன், இல்லை வெளியே இடம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் வீட்டோட கிச்சன் சிங்கில் ஊற்றலாம். பட் கழிவறை இல்லை பாத்ரூம்ஸில் ஊற்றக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மண்பாங்கான இடத்துல நம்ம ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து அப்படியே அதை அப்சர்வ் பண்ணி அது அந்த தண்ணீருக்குள்ளே அந்த எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் வந்து தொடக்கூடாது. தொடாமல் எடுத்துகிட்டு போய் அப்படியே வெளியே ஊற்றிடணும். அப்படி இடம் இல்லைன்றப்ப கிச்சன் சிங்கில் ஊற்றலாம், தவறு கிடையாது. ஸோ அந்த தண்ணீரை தான் நீங்கள் தொடக்கூடாது, கிளாஸை தொடலாம். ஸோ கிளாஸை பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தினம்தோறும் செய்து பாருங்கள். உங்ககிட்டயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் திங்க் பண்ணுறதுலேருந்து நீங்கள் செயல் செய்கிறீங்க, ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அது வரைக்குமே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து அனைவரும் பலன் பெறணும். ஸோ உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து செல்வ வளமான ஒரு வாழ்க்கையை வரணும். கடன் தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு வரணும் வேண்டி விநாயகர் பெருமான மனதார வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.